குளித்தலை அருகே மாடு விழுந்தான் பாறையில் காளியம்மன் மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மாடு விழுந்தான் பாறையில் ஸ்ரீ காளியம்மன், மாரியம்மன், கருப்பண்ணசாமி ஆகிய பரிவார தெய்வங்கள் அடங்கிய கோவில் அமைந்துள்ளது. கோவிலை புனரமைத்து கும்பாபிஷேக விழா நடத்துவது என்று ஊர் பொதுமக்கள் விழா கமிட்டியினர் முடிவெடுத்து புனரமைப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். தற்போது புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததை அடுத்து இன்று காலை கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த இரு நாட்களுக்கு முன்பு பெருகமணி காவிரி ஆற்றில் இருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டது. புனித நீர் கும்பத்தினை சிவாச்சாரியர்கள் யாக வேள்வி சாலையில் வைத்து மகா கணபதி பூஜை, வாஸ்து சாந்தி பூஜை, லட்சார்ச்சனை, நாடி சந்தனம், திரவியாகு, புண்ணியாவாகதி உள்ளிட்ட இரண்டு கால யாக வேள்வி பூஜைகளை செய்தனர். இன்று காலை இரண்டாம் கால யாக வேள்வி பூஜை நிறைவடைந்ததும் சிவாச்சாரியர்கள் புனித நீர் கும்பத்தினை மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வந்து கலசத்திற்கு புனித நீரினை ஊற்றினர். அதனைத் தொடர்ந்து கலசத்திற்கு புனித பூஜைகள் செய்யப்பட்டு பின்னர் மூலவர் சிலைகளுக்கு சிறப்பு பூஜை அர்ச்சனைகளும் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. மாடு விழுந்தாம்பாறையை சுற்றியுள்ள கிராமத்தை சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி. சீதளாயை நமோ நமஹ. கொண்ட வார்த்தையாலே நீக்கிடுவாய் வினைகளையே பார்ப்புகழும் அன்னையாம். நமோ தேவி மகாதேவி பகவதி நமஹ.